பார்வையற்றோருக்கான டி டுவெண்டி உலகக் கோப்பையை வென்ற இந்திய வீராங்கனைகளை நேரில் அழைத்து பிரதமர் மோடி பாராட்டினார். கிரிக்கெட் பேட் பரிசாக வழங்கினார். குடியுரிமைக்கான உறுதியான சான்றாக ஆதார் அட்டையை கருத முடியாது. போலியாக அல்லது மோசடியாக ஆதார் அட்டை வாங்கியதால் ஊடுருவல்காரர் ஒருவரால் ஓட்டளிக்க முடியுமா என சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பியுள்ளது.
எஸ் ஐ ஆர் படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டியது கட்டாயமில்லை. முதல் பகுதி மட்டுமே நிரப்பப்பட்ட படிவங்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும், நிராகரிக்கப்படாது என தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்தார்.
தமிழகத்தில் ஆறு புள்ளி இரண்டு நான்கு கோடி வாக்காளர்களுக்கு தொன்னூற்றி ஏழு புள்ளி நான்கு மூன்று சதவீதம் எஸ் ஐ ஆர் படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கட்சிக்கு துரோகம் செய்த அனைவருக்கும் முகவரி கொடுத்தது தேமுதிக. செங்கோட்டையனை போன்ற கட்சி தாவிகள் பலரை இக்கட்சி பார்த்துள்ளதென தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறினார். சிவகங்கையில் நடந்த மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தில் பேசிய நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான அக்கட்சியின் திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை வேட்பாளர்களை அறிவித்தார். நான் திசை மாறவே இல்லை, ஒரே திசையில் சென்று கொண்டிருக்கிறேன். அரசியல் இக்கட்டுக்காகவோ சூழலுக்காகவோ நான் சேர்ந்த இடமல்ல. எங்கள் கொள்கைகள் எல்லாம் ஒரே மாதிரியானது என திமுக குறித்து கமல்ஹாசன் கூறினார். பிப்ரவரி ஏழில் திருச்சியில் நடக்கும் மாநாட்டில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் வேட்பாளர் அறிவிக்கப்படும் என நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார். அடுத்த ஆண்டு அமெரிக்காவில் நடைபெறவுள்ள ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பங்கேற்க தென்னாப்பிரிக்காவுக்கு அழைப்பு விடுக்கப்படாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். டெல்லி கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக ஏற்கனவே ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது சோயாப் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் உமருக்கு அடைக்கலம் மற்றும் தளவாட உதவிகள் செய்தது விசாரணையில் தெரியவந்தது. ஈழப்போரில் உயிர்நீத்த வீரர்களை நினைவுகூரும் வகையில் தவெக தலைவர் விஜய் தனது சமூக வலைதளத்தில் தீரத்துடன் களமாடிய மாவீரர்களை வணங்குவோம், தியாக தீபங்களின் நினைவை போற்றுவோம் என குறிப்பிட்டுள்ளார். ஆதிதிராவிடர் மாணவர் விடுதிகளை மட்டும் எதற்காக வார இறுதி நாட்களில் மூட வேண்டும்? விடுதியிலிருந்து துரத்தினால் அவர்கள் எங்கு போவார்கள் என நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தேன்கனிக்கோட்டை வனப்பகுதி அருகே விவசாய நிலத்திற்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்திய ஒற்றை காட்டு யானையை கிராம மக்கள் ஒலி எழுப்பி விரட்டினர். மும்பையில் எழுபத்தி இரண்டு வயது முதியவர் பாரத் ஹரக்சந்த் சா என்பவர் பங்குச்சந்தை வர்த்தகத்தில் முப்பத்தைந்து கோடி ரூபாயை இழந்துள்ளார். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகே அவர் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். இதயம் மற்றும் நுரையீரல் தொற்றுகளால் பாதிக்கப்பட்ட வங்கதேச முன்னாள் பிரதமர் கலீதா ஜியாவுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மும்பை செம்பூர் வாஷினாக்கா பகுதியில் பத்ரகாளியம்மன் சிலைக்கு அன்னை மேரி போன்று அலங்காரம் செய்த பூசாரி ரமேஷ் கைது செய்யப்பட்டார். அம்மன் கனவில் தோன்றி அன்னை மேரி போல் அலங்காரம் செய்யுமாறு கூறியதாக சொன்னார். இந்தியாவின் எல்லை பகுதிகளான உத்தராகண்டில் உள்ள கலாபானி, லிப்புலேக் உள்ளிட்ட பகுதிகளை இணைத்து நேபாளம் வெளியிட்ட நூறு ரூபாய் நோட்டு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை சோழிங்கநல்லூர் பகுதியில் உள்ள ஆண்கள் தங்கும் விடுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. வீட்டு உபயோகப் பொருட்கள், மாணவர்களின் முக்கிய ஆவணங்களும் தீயில் எரிந்ததாக கூறப்படுகிறது. ஹாங்காங்கில் அடுக்குமாடி கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இதுவரை அறுபத்தைந்து பேர் பலியாகியுள்ளனர். முன்னூறு பேரை காணவில்லை.
இரண்டு இயக்குநர்கள் மற்றும் பொறியியல் ஆலோசகர் என மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். தமிழகத்தில் அனுதினமும் தொடரும் பெண்களுக்கு எதிரான கொடூர குற்றங்களைக் கண்டு பெற்றோர் தவிக்கின்றனர். இந்த லட்சணத்தில் முதல்வர் அப்பா என்ற பட்டத்திற்கு ஆசைப்படுவது வெட்கக்கேடு என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சபரிமலை யாத்திரை மேற்கொண்ட கோவையைச் சேர்ந்த ஐம்பது வயதான முரளி என்பவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். மாரடைப்பால் இறந்ததாக டாக்டர்கள் தெரிவித்தனர். பாகிஸ்தான் சிறையில் இம்ரான்கான் கொலை செய்யப்பட்டதாக வெளியான தகவலை சிறைத்துறை நிர்வாகம் மறுத்துள்ளது. வருகிற இரண்டாம் தேதி இம்ரான்கானை சந்திக்க குடும்பத்தினருக்கு அனுமதி அளிக்கப்படும் என்றனர்.
துணை முதல்வர் உதயநிதி பிறந்த நாளை ஒட்டி கமல்ஹாசன் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக உதயநிதி தனது சமூக வலைதளத்தில் புகைப்படங்களுடன் நன்றி தெரிவித்துள்ளார்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்தார். அவரது ஆதரவாளர்கள் சத்யபாமா உள்ளிட்டோரும் தங்களை தவெகவில் இணைத்துக் கொண்டனர். தவெகவில் இணைந்த செங்கோட்டையனுக்கு நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர், கோவை, ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் மாவட்ட அமைப்பு பொறுப்பாளர் ஆகிய பதவிகளை விஜய் வழங்கியுள்ளார்.
இளம் வயதில் எம் எல் ஏ ஆனவர் செங்கோட்டையன். அவரது வருகை தவெகவின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். செங்கோட்டையன் அவரது ஆதரவாளர்களை வரவேற்கிறேன் என விஜய் கூறியுள்ளார்.
மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் மக்களால் மாபெரும் புரட்சி உருவாகி தவெக தலைவர் விஜய் வெற்றி பெறுவார் என செங்கோட்டையன் கூறினார். விஜய் கட்சிக்கு மக்களிடம் ஆதரவு கிடைத்துள்ளது. மக்கள் மனதில் விஜய் இடம் பிடித்து விட்டார். தூய்மையான ஆட்சி தமிழகத்தில் மலர்வதற்காக தவெகவில் இணைந்துள்ளேன் என செங்கோட்டையன் கூறினார். திமுக அதிமுக என்பது வேறு வேறு அல்ல, இரண்டு கட்சியினரும் ஒன்றாக இணைந்துதான் பயணம் செய்கின்றனர் என தவெகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறினார்.
சென்னை வேப்பேரியில் உள்ள ஈவேரா நினைவிடத்தில் தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் தவெக நிர்வாகிகளுடன் சென்று மரியாதை செலுத்தினார்.
செங்கோட்டையன் அதிமுகவில் இல்லை, அதனால் அவரது செயல்களுக்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை என பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
தம்பி விஜய் சமீபத்தில் தான் கட்சியை தொடங்கினார். தவெக கட்சியை ஆரம்பித்ததும் முதல்வராக நினைக்கிறார். அதற்குள் லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் தாண்ட வேண்டும் என்றால் அது சாத்தியமாகாது என நயினார் நாகேந்திரன் கூறினார்.
தமிழகத்துக்கு தாய்மொழி பற்றி குறித்து கவர்னர் ரவி பாடமெடுக்க வேண்டாம் என முதல்வர் ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார்.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அனைத்து மாவட்ட கலெக்டர்களும் தயார் நிலையில் இருக்கவும், தேவையான மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அதிகாரிகளை உடனே அனுப்பி மீட்பு நிவாரண மையங்களை தயார் செய்யவும் முதல்வர் ஸ்டாலின் அறிவுரை கூறினார்.
அரை நூற்றாண்டு அரசியல் அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் தவெகவில் இணைந்துள்ளார். அவர் தவெகவுக்கு வரப்போவதை அறிந்து பல கட்சிகள் பதறியதாக தவெக நிர்வாகி அருண்ராஜ் கூறினார்.
திமுக ஆட்சியை மீண்டும் பதவிக்கு கொண்டுவர யார் முயற்சி செய்தாலும் அது தமிழினத்திற்கு செய்யும் துரோகம் என பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் எச் ராஜா தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்கக்கடலில் புயல் உருவானதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயலானது வட தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதியை நோக்கி நகரும் என கூறியுள்ளது.
சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் வரும் முப்பதாம் தேதி மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய தென்மண்டல இயக்குநர் அமுதா தெரிவித்துள்ளார்.
திருவாரூர், தஞ்சாவூர், நாகை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் நாளை அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, அரியலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்ச் அலர்ட் விடுத்துள்ளது.
இந்தோனேஷியாவில் கடல் பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக இலங்கைக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் கொள்கையை உறுதி செய்வதாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றி அமைந்துள்ளது என ஜனாதிபதி திரௌபதி முர்மு கூறினார்.
இந்திய விண்வெளித்துறையில் சீர்திருத்தம் செயல்பட்டு உள்ளது. இதனால் இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் மிக உயரமான ஸ்ரீராமரின் வெண்கல சிலையை கோவாவின் ஸ்ரீ சமஸ்தானம் கோகர்ண பர்கலி ஜீவோட்ட மடத்தில் இருபத்தி எட்டாம் தேதி பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார். காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தின் நாற்பத்தி ஆறாவது கூட்டம் வரும் டிசம்பர் எட்டாம் தேதி டெல்லியில் கூடுகிறது. திமுக எம்பிக்கள் கூட்டம் இருபத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். டிசம்பர் ஒன்றாம் தேதி பார்லிமெண்ட் கூட உள்ள நிலையில் அங்கு எழுப்ப வேண்டிய விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது.
அரசு திட்டங்களுக்கு நிலம் ஒதுக்கியதில் முறைகேடு நடந்ததாக தொடரப்பட்ட மூன்று வழக்குகளில் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு இருபத்தி ஓரு ஆண்டு சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர் பெரிய கருப்பன் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். சிவகங்கை மாவட்ட நீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியுள்ளது.
கொல்கத்தா விமான நிலையத்தில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஏர் இந்தியா ஒரு விமானத்தை நிறுத்தி வைத்தது. பழைய விமானங்களை அப்புறப்படுத்த கொல்கத்தா விமான நிலைய நிர்வாகம் உத்தரவிட்ட பிறகே ஏர் இந்தியா நிர்வாகத்திற்கு தமக்கு சொந்தமானது என்பது தெரியவந்தது. இந்நிலையில் ஏர் இந்தியாவிடமிருந்து ஒரு கோடி ரூபாய் கட்டணத்தை கொல்கத்தா நிர்வாகம் வசூலித்துள்ளது. ஹைகோர்ட் மதுரை கிளை முன்பு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சிறப்பு காவல்படை போலீஸ்காரர் மகாலிங்கம் துப்பாக்கியால் சுட்டு உயிரை மாய்த்துக் கொண்டார்.
முப்பத்தைந்து நாடுகளை உறுப்பினராக கொண்டு ஸ்வீடனில் செயல்பட்டு வரும் ஜனநாயகம் மற்றும் தேர்தல் உதவிக்கான சர்வதேச நிறுவன தலைவராக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஸ்டாக்ஹோமில் டிசம்பர் மூன்றாம் தேதி நடக்கும் கவுன்சில் கூட்டத்தில் தலைவராக பதவியேற்க உள்ளார். சத்தீஸ்கரின் பிஜப்பூர் மாவட்டத்தில் பனிரண்டு பெண் நக்சல்கள் உட்பட மொத்தம் நாற்பத்தோரு நக்சல்கள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்து போலீசில் சரணடைந்துள்ளனர். இவர்களில் முப்பத்தி இரண்டு பேரின் தலைக்கு மொத்தம் ரூபாய் ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி சன்மானம் அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. காலையில் ஒரு மணி நேரம் வாக்கிங் சென்றுவிட்டு வந்ததும் எனக்கு உடல்நலம் சரியில்லாமல் போனது. டெல்லியில் கடுமையான காற்று மாசால் வெளியில் கூட செல்ல முடியவில்லை என சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சூரியகாந்த் வேதனை தெரிவித்தார். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தும் விவகாரத்தில் வங்கதேச அரசின் கோரிக்கை குறித்து பரிசீலித்து வருவதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது.
கேரளாவில் மொழி சிறுபான்மையினர் அதிகம் வசிக்கும் வார்டுகளில் வாக்குச்சீட்டுகளிலும் வாக்களிப்பதற்கான அடையாள சீட்டுகளிலும் வேட்பாளர்களின் பெயர்கள் மலையாளத்துடன் தமிழ், கன்னடத்திலும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஒடிசாவின் பூரி கடற்கரை மணலில் இந்திய அரசியல் அமைப்பு புத்தகத்தை நினைவுபடுத்தும் மணல் சிற்பத்தை மணல் சிற்ப கலைஞர் சுதர்சன் பட்நாயக் உருவாக்கி பார்வையாளர்களை கவர்ந்தார். பாட்னாவில் கடந்த இருபது ஆண்டுகளாக லாலு பிரசாத், ராப்ரி தேவி குடும்பத்தினர் வசித்து வரும் அரசாங்க பங்களாவை காலி செய்ய பீகார் அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் வீட்டை காலி செய்ய ராப்ரி தேவி மறுப்பு தெரிவித்துள்ளார்.
அயோத்தி ராமர் கோயில் விழா குறித்து விமர்சித்த பாகிஸ்தானுக்கு மதவெறி கரைபடிந்த நாடாக இருந்து கொண்டு மற்ற நாடுகளுக்கு உபதேசம் செய்யும் தார்மீக நிலை இல்லை என பாகிஸ்தானுக்கு இந்தியா பதிலடி கொடுத்துள்ளது. பல மதத்தினர் பயணம் செய்யும் ரயில்களில் ஹலால் இறைச்சி உணவு மட்டும் வழங்குவதா என கேள்வி எழுப்பிய தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இவ்விவகாரத்தில் இரண்டு வாரத்தில் பதிலளிக்க ரயில்வே வாரிய தலைவருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அனைத்து மதத்தினரின் உணவு பழக்க வழக்கத்தை ரயில்வே மதித்து செயல்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தியது. ஜம்மு காஷ்மீரில் கடந்த ஒரு வாரமாக கடும் குளிர் நிலவி வரும் சூழலில் அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை குளிர்கால விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
விளிம்பு நிலையில் உள்ள மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவைப்படும் உதவிகளை செய்ய வேண்டும் என தமிழக பாஜகவினருக்கு கட்சித் தலைமை உத்தரவிட்டுள்ளது. நமக்கான சட்டங்களை நாமே புதிதாக உருவாக்க வேண்டும் என சட்ட பல்கலைக்கழகத்தில் நடந்த அரசியலமைப்பு தின விழாவில் கவர்னர் ரவி பேசினார். சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான பயணத்தில் வி பி சிங் துணை நிற்பார். சாதிவாரி சர்வே உள் இடஒதுக்கீட்டை வென்றெடுக்க அவரது நினைவு நாளில் உறுதியேற்போம் என அன்புமணி கூறியுள்ளார். நெல் ஈரப்பத அளவினை இருபத்தி இரண்டு சதவிகிதமாக மத்திய அரசு உயர்த்தாததை கண்டிக்காமல் எடப்பாடி பழனிசாமி எங்கே போனார் என அமைச்சர் ரகுபதி கேள்வி எழுப்பியுள்ளார். வேளாண் சட்டங்களை ஆதரித்து விவசாயிகள் முதுகில் குத்தியவர் பழனிசாமி என கூறியுள்ளார். இருநூறு தொகுதிகளிலும் வென்று வரலாறு படைப்போம் என்பதுதான் எனது பிறந்தநாள் வாழ்த்து செய்தி என துணை முதல்வர் உதயநிதி பேசியுள்ளார். தவெகவில் சங்கிகள் ஊடுருவி விட்டதாக விமர்சித்த திருமாவளவனுக்கு பதிலடி கொடுத்துள்ள தமிழிசை, தமிழகத்தில் சங்கிகளின் ஊடுருவலை தடுக்க முடியாது, ஏன் விசிகவிலும் சங்கிகள் ஊடுருவல் இருக்கிறது என கூறினார்.
தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் தனது சட்டைப்பையில் ஜெயலலிதா புகைப்படம் வைத்திருந்தார். இது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
ஊழலில் ஊறிப்போன திராவிட மாடல் அரசு மக்கள் அருந்தும் குடிநீரில் கூட முறைகேட்டில் ஈடுபடுவது கண்டனத்திற்குரியது என பாரதிய ஜனதா எம்எல்ஏ வானதி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் ரங்கசாமி பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியே செல்ல மாட்டார். வெளியே சென்றால் அவர் மறுநிமிடமே பீகார் ஜெயிலில் இருப்பார். அவர் மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளது என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்தார். துணை முதல்வர் உதயநிதிக்கு வாழ்த்து தெரிவித்த முதல்வர் ஸ்டாலின், நீ ஆற்றி வரும் பணிகளை மக்களும் கட்சியினரும் பாராட்டி சொல்வதை கேட்கும்போது தந்தையாக மட்டுமல்ல தலைவனாக மகிழ்ச்சி அடைகிறேன் என கூறியுள்ளார்.
செங்கோட்டையனை பின்னால் இருந்து பாரதிய ஜனதா இயக்குகிறது என்பது பயந்தவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பது போல் பாரதிய ஜனதாவை பார்த்து எதிர்க்கட்சிகள் பயப்படுகின்றன என முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். பாரதிய ஜனதாவிற்கு எதிரான நிலைப்பாட்டில் திமுக கூட்டணியில் விசிக உறுதியாக இருக்கிறது. சில அற்பர்கள் நாங்கள் சில சீட்டுக்காக கூட்டணியில் இருப்பதாக சொல்கிறார்கள், அது தவறு என திருமாவளவன் தெரிவித்தார். சிவகங்கையில் நடந்த துணை முதல்வர் உதயநிதியின் பிறந்தநாள் விழாவில் அரைகுறை ஆடைகளுடன் பெண்கள் ஆபாச நடனமாடியதை பார்த்து அமைச்சர் பெரிய கருப்பன் கைத்தட்டி ரசித்த வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகிறது.
தமிழகத்திற்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். கனமழையால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுக்க முதல்வர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அதிமுக கடல் மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைங்க வரத்தான் செய்யும். கட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது உண்மையான தொண்டனுக்கு அழகு என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி செங்கோட்டையனை விமர்சித்தார்.
செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது குறித்து முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜுவிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டதற்கு முதலில் நழுவி சென்றவர் பின்னர் எல்லாத்தையும் பழனிசாமி பார்த்துக்குவார் என தெரிவித்தார். செங்கோட்டையனுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை. அவர் தவெகவில் இணைந்ததால் தவெகவிற்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்தார். ஆள் தெரியாமல் தமிழக பொருளாதாரத்தை அழித்து தமிழகத்தின் அடுத்த தலைமுறைகளை கெடுத்துக் கொண்டிருக்கின்ற ஆணவமிக்க ஸ்டாலின் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தூக்கி எறியப்படும் என பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் எச் ராஜா தெரிவித்தார். கர்நாடகாவில் முதல்வர் மற்றும் தொடர்பான சர்ச்சை அதிகரித்துள்ள நிலையில் காங்கிரஸ் தேசிய தலைமை அழைத்தால் டெல்லிக்கு செல்வேன் என முதல்வர் சித்தராமையா கூறியுள்ளார். நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக திருச்சி கோர்ட்டில் டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த அவதூறு வழக்கை ரத்து செய்து மதுரை கிளை நீதிபதி எல் விக்டோரியா கௌரி உத்தரவிட்டார்.
காங்கிரஸ் எம்பி ராகுல் இந்தியாவில் உள்நாட்டுப் போரை தூண்ட விரும்புகிறார் என பாஜ தேசிய செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ரா குற்றம் சாட்டியுள்ளார். ராகுல் வெளிநாடுகளுக்கு சென்று இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பேசுகிறார் என்றார். கடலூர் மாவட்டம் பரவனாறு பாசன பகுதிகளை டெல்டா பகுதியாக அறிவிக்க வேண்டும். தியாகவல்லி நொச்சிக்காடு பகுதியில் விவசாய நிலங்களை பாதிக்கும் புதிய தொழிற்பேட்டை தேவையில்லை என பசுமை தாயகத்தின் தலைவர் சௌமியா தெரிவித்தார். உழவர்களை கண்டுகொள்ளாத திமுக உதய விழா கொண்டாடுகிறது. விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் வேளையில் பிறந்த நாளுக்கு கேக் ஊட்டி கொண்டாடும் திமுக அரசை விரைவில் மக்கள் தூக்கி எறிவர் என நயினார் நாகேந்திரன் கூறினார்.
அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்க உள்ளதால் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என அமைச்சர்கள் நெருக்கடி கொடுத்து வருகின்றனர். கஜானாவில் காசே இல்லை, பதினோராயிரம் கோடி ரூபாய்க்கு எங்கே போவது என நிதித்துறை அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த அரசியல் அமைப்பு சட்ட திருத்த வரைவு மசோதாவை ஆய்வு செய்து வரும் பார்லிமெண்ட் கூட்டுக்குழு அது குறித்து ஆலோசிக்க தேர்தல் கமிஷனருக்கு அழைப்பு விடுத்துள்ளது.
தித்வா புயல் உருவானதை அடுத்து நாகை, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய நான்கு துறைமுகங்களில் நான்காம் எண் எச்சரிக்கை கூண்டும், சென்னை, கடலூர், எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி ஆகிய ஐந்து துறைமுகங்களில் இரண்டாம் எண் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டுள்ளது.
வானிலை மையத்தின் எச்சரிக்கையை தொடர்ந்து சென்னை, எண்ணூர், நாகை உள்பட ஏழு துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும், பாம்பன், தூத்துக்குடியில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்பட்டுள்ளது. தங்கம் விலை இன்று சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் குறைந்து தொன்னூற்று நான்காயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும், ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. துணை முதல்வர் உதயநிதி இன்று பிறந்த நாள் கொண்டாடுகிறார். இதையொட்டி மெரினாவில் உள்ள முன்னாள் முதல்வர் கருணாநிதி சமாதிக்கு சென்று மரியாதை செய்தார். இலங்கை அருகே உருவாகும் டித்வா புயல் சென்னை நோக்கி வரும் என தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். சென்னை அருகே கரையை கடக்குமா, கடலிலேயே நீடிக்குமா என இனிதான் தெரியும் என்றார். இந்தோனேசியாவில் கரையை கடந்த சென்யார் புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த நிலையில் இன்று மாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுவிழக்கக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என கலெக்டர் குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார்.
குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு குறைந்ததால் ஆறு நாட்களுக்கு பிறகு இன்று குளிக்க அனுமதி வழங்கப்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர். தவெகவில் செங்கோட்டையன் இணைந்ததால் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு பாதிப்பில்லை என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததால் அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்பதை உறுதியாக சொல்ல முடியாது என்றார்.
தங்கம் திருட்டு விவகாரத்தில் சபரிமலை தந்திரிகளான கண்டரர் மோகனர், கண்டரர் ராஜீவரர் ஆகியோரிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மேற்கொண்டனர். அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஏழு பிஎல்ஓக்களில் இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு அலுவலர்கள் நூறு சதவீதம் எஸ்ஐஆர் பணிகளை நிறைவு செய்துள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். படிவங்கள் விநியோகம், சேகரிப்பு மற்றும் டிஜிட்டல் முறையில் உள்ளீடு செய்தல் உள்ளிட்ட பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது என்றார். தூத்துக்குடி மாவட்டத்தில் அடுத்த மாதம் நடைபெற இருந்த கிராம உதவியாளர் பணிகளுக்கான எழுத்து மற்றும் நேர்முகத் தேர்வு நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்படுவதாக அம்மாவட்ட கலெக்டர் இளம் பகவத் அறிவித்துள்ளார்.
கனமழை எச்சரிக்கை காரணமாக பூண்டி ஏரியிலிருந்து கொசஸ்தலை ஆற்றுக்கு இருநூறு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. செம்பரம்பாக்கம் புழல் ஏரிக்கு திறக்கப்பட்ட எழுநூறு கன அடி நீர் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது.
சென்னை இசிஆர் ஓஎம்ஆர் சாலையை இணைக்கும் உயர் இரும்பு மேம்பாலம் அமைக்க மாநில கடலோர மண்டல மேலாண்மை ஆணையம் அனுமதி அளித்துள்ளது. இருநூற்று நான்கு கோடி ரூபாயில் உயர்மட்ட மேம்பாலம் அமைய உள்ளது. குழந்தைகளின் நலனை பேணிக்காக்க திறம்பட செயல்பட்ட நிறுவனங்களை அங்கீகரிக்கும் விதமாக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான குழந்தைகள் நலன் சேவை விருது மற்றும் தலா ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலைகளை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். இறுதி நாளான டிசம்பர் நான்கு வரை காத்திருக்காமல் பொதுமக்கள் எஸ் ஐ ஆர் படிவங்களை பூர்த்தி செய்து விரைந்து வழங்க வேண்டும் என சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அப்போதுதான் வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
சென்னை புறநகர் ரயில்களில் படிக்கட்டில் பயணம் அல்லது சாகசங்களில் ஈடுபட்டால் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என தெற்கு ரயில்வே எச்சரிக்கை விடுத்துள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள தித்வா புயல் காரணமாக அடுத்த ஐந்து நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் அமுதா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
திருச்சி கீழப்பெருங்காவூர் சங்கிலி கருப்பண்ணசாமி கோயில் ஆறாம் ஆண்டு ஸ்மவத்ராபிஷேக விழா விமர்சையாக நடந்தது. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோயிலில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு சொக்கப்பனை நிகழ்வுக்காக முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சி நடந்தது. திருப்பதி திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயிலில் நடந்து வந்த கார்த்திகை மாத பிரம்மோற்சவம் நிறைவு பெற்றது. நிறைவு நாளில் பத்மாவதி தாயாருக்கு புஷ்பயாகம் செய்யப்பட்டது. இந்த புஷ்பயாகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தோரணமலை முருகன் கோயிலில் சுமார் ரூபாய் ஒன்று புள்ளி எட்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் நான்கு கிலோமீட்டர் தூரம் கிரிவல பாதை அமைக்கும் பணிகளை முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார்.
திருச்சி காட்டுப்புத்தூரில் ஸ்ரீ பிடாரி மதுர காளியம்மன் கோவிலில் புதிய தூக்குத்தேர் வெள்ளோட்டம் அறுபது ஆண்டுகளுக்கு பின்னர் விமரிசையாக நடந்தது. இளைஞர்கள் திரளாக தேரை தூக்கிச் சென்றனர்.
திருச்சி ஜெகத்குரு பூஜ்ய ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிகளின் மகோத்சவத்தையொட்டி திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி விமரிசையாக நடந்தது.
ஆந்திராவில் துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர், வாக்கி டாக்கிகள், சைரன் காருடன் சுற்றி வந்த போலி ஐ பி எஸ் அதிகாரி பத்தினி சசிகாந்தை போலீசார் கைது செய்தனர்.
சென்னை பரங்கிமலை ரயில் நிலையத்தில் கல்லூரி மாணவியை தள்ளிவிட்டு கொலை செய்த சதீஷுக்கு தண்டனை குறைக்கப்பட்டுள்ளது. மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம்.
கடலூர் மஞ்சக்குப்பத்தை சேர்ந்த பால்ராஜ் என்பவர் குடிபோதையில் அருகில் உள்ள வீட்டுக்குள் நுழைந்தார். அவரை சண்முகராஜ் என்பவர் கட்டையால் அடித்துக் கொன்றார். தஞ்சை மாவட்டம் ஆலங்குடி அரசு துவக்கப்பள்ளி தற்காலிக ஆசிரியை காவியாவை காதலன் அஜித்குமார் வெட்டி கொலை செய்தார். காவியாவுக்கு வேறு ஒருவருடன் நிச்சயதார்த்தம் முடிந்த ஆத்திரத்தில் கொலை செய்தது தெரிய வந்தது.
ஹாங்காங் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் பலியானவர்களின் எண்ணிக்கை நாற்பத்து நான்காக அதிகரித்துள்ளது. தீ விபத்து தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை அருகே மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தேசிய காவல்படை வீரர்கள் இருவர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவத்திற்கு அதிபர் ட்ரம்ப் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் வெள்ளை மாளிகை அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு தேசிய காவல்படை வீரர்கள் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து வெள்ளை மாளிகை பூட்டப்பட்டது. ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ரஹ்மானுல்லா துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டதாக விசாரணையில் தெரியவந்தது. சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் ஒரே ஆண்டில் இரண்டு புள்ளி இரண்டு லட்சம் எச் ஒன் பி விசாக்கள் வழங்கப்பட்டதில் மோசடி நடந்திருப்பதாக அமெரிக்க எம்பியும் பொருளாதார நிபுணருமான டேவ் பிராட் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்தோனேஷியா அருகே வடக்கு சுமத்ராவின் மேற்கு கடற்கரையில் இன்று ஆறு புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜெர்மன் புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது.
சீனாவில் சோதனை ஓட்டமாக இயக்கப்பட்ட ரயில் மோதியதில் தொழிலாளர்கள் பதினோரு பேர் இறந்தனர். இரண்டு பேர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மகேஷ் பாபு, ரகுல் பிரீத் சிங், எஸ் ஜே சூர்யா நடிப்பில் தமிழ், தெலுங்கில் இரண்டாயிரத்து பதினேழில் வெளியாகி தோல்வியை தழுவிய படம் ஸ்பைடர். ரகுல் கூறுகையில், ஸ்பைடர் தோல்வி எனது திரையுலக பயணத்தை தடுத்து நிறுத்தியது. படங்கள் கிடைக்கவில்லை என்றார். வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படத்தை ஜனவரி ஒன்பதில் பேன் இண்டியா படமாக வெளியிடுகின்றனர். அதே நாளில் பிரபாஸின் தி ராஜா சாப், சிவகார்த்திகேயனின் பராசக்தி படங்களும் பேன் இண்டியா வெளியீடாக வருகிறது. இது தவிர சிரஞ்சீவியின் மனசங்கரவர பிரசாத் காரு, நவீன் பொலிஷெட்டியின் அனகனகா ஒக்கராஜு, ரவி தேஜாவின் பர்தா மகாசயுலகு விக்ஞாபதி, ஷர்வானந்தின் நாரி நாரி நடுமா முராரி ஆகிய படங்களும் வெளியாகின்றன. பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலம் பிரபலமானவர் நடிகை சம்யுக்தா. மாஜி கிரிக்கெட் வீரர் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்தின் மகனான அனிருத்தா ஸ்ரீகாந்தை காதலித்து வந்தார். இவர்களுக்கு இன்று சென்னையில் திருமணம் நடந்தது. இருவருக்குமே இது இரண்டாவது திருமணம் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் தேவரகொண்டாவின் பதினான்காவது படத்தை ராகுல் சங்கிரித்தியன் இயக்குகிறார். நாயகியாக ராஷ்மிகா நடிப்பதாக கூறப்படுகிறது. இதன் படப்பிடிப்பு நடந்து வரும் சூழலில் ஹாலிவுட் படமான தி மம்மியில் வில்லனாக நடித்த அர்னால்ட் வோஸ்லு ஒரு முக்கிய வேடத்தில் நடிக்க இணைந்துள்ளார்.
ஹிந்தி நடிகர் தர்மேந்திர ராவின் மறைவுக்கு பின் அவரது மனைவி ஹேமமாலினி வெளியிட்ட பதிவில், எனக்கு எல்லாமுமாக நீங்கள் இருந்தீர்கள். இந்த இழப்பை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. வாழ்நாள் முழுக்க நிரப்ப முடியாத வெற்றிடம், நினைவுகள் மட்டுமே மீதம், அதனுடன் வாழ்க்கை என உருக்கமாக குறிப்பிட்டுள்ளார்.
நடிகை மாளவிகா மோகனின் முதன்முறையாக தெலுங்கில் நடித்துள்ள படம் தி ராஜா சாப். பிரபாஸ் நாயகன், மாருதி இயக்கியுள்ளார். ஜனவரி ஒன்பதில் ரிலீஸ். இவர் கூறுகையில், தெலுங்கில் அறிமுகமாவது மகிழ்ச்சி. பெரும்பாலும் டாப் நடிகர்களின் படங்களில் நாயகிகளுக்கு முக்கியத்துவம் தருவதில்லை. ஒரு பாடல், ஐந்தாறு காட்சிகள் தான் இருக்கும். ஆனால் இதில் எனக்கு அழுத்தமான வேடம். உண்மையிலேயே நான் அதிர்ஷ்டசாலி என்கிறார்.